வணக்கம். Jothida Ula யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கு வாழ்த்துக்களோடு வணக்கம். இன்றைய தினம் Margazhi Thingal இருபத்தி ஆறாம் நாள். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையில் இருந்து இருபத்தி ஆறாவது பாசுரத்தையும் அதற்குண்டான சிறு விளக்கங்களையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். பாசுரத்திற்கு செல்லுவோம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சன்யமே போல்வன சங்கங்கள் போய்பாடு உடையவனே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளில் இளையாய் அருளேலோர் எம்பாவாய் ஆளின் இளையாய் அருளேலோர் எம்பாவாய். அருமையான அற்புதமான இருபத்தி ஆறாவது பாசுரம். இந்த பாசுரத்திலே மாலே மணிவண்ணா, திருமாலே மணிவண்ணா அழகா, மார்கழி நீர் ஆடுவான். இந்த மார்கழி நீர் ஆடி பாவை நோன்பு இருந்த அத்துணை பேருக்கும் அருமையான மேலையார் செய்வினைகள் வேண்டுவன கெட்டியோர், உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் போக்கி நீங்கள் வேண்டுவதை நான் நிறைவேற்றுவதுதான் என்னுடைய நிலை என்று அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் ஞானத்தை எல்லாம் ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, இந்த உலகையே நடுங்கக்கூடிய அளவுக்கு, ஞானம் என்றால் உலகம், உலகத்தையே நடுங்கும் அளவிற்கு பால் அன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்யம், என்னுடைய சங்கு இருக்கிறது பார், வலம்புரை சங்கு இடது கையிலே. இது ஒரு போர் என்று சொன்னால் இதை சங்கு முழக்கம் எதிரிகள் நடு நடுங்கக்கூடியது. யோ கண்ணன் சங்கு ஊதிட்டார், என்ன நடக்குமோ தெரியவில்லை என்ற ஒரு பயம். போல் வண்ண சங்கு போய்ப்பாடு உடையவளே, அப்பேற்பட்ட உன்னுடைய இது சால பெரும்பறையே கொண்டு பல்லாண்டு இசைப்பாரே, உன்னை பல்லாண்டு இசைத்து கொண்டிருக்கிறோம். நீ எங்களுக்கு கோல விளக்கு, அழகிய விளக்கு, ஒளி தரக்கூடிய விளக்கு, அருளொளி தரக்கூடிய விளக்கு.
கொடியே விதானமே, நீ ஒரு முறை உன்னுடைய விசுரூபத்தையும் பார்த்திருக்கிறோம், குழந்தை வடிவத்தையும் பார்த்திருக்கிறோம், அதிலிலும் சிறிய ஆளின் இலையாய் ஒரு கடலிலே சென்றிருக்கிறாய் பார்த்தாயா. உன்னுடைய அருளையும் உன்னுடைய உருவத்தையும் உன்னுடைய அனைத்து விஷயங்களும் எங்களுக்கு அற்புதமாக தோன்றுகிறது. எங்களுக்கு ஆளின் இலையாய் அருளேலோர் எம்பாய, சின்ன ஒரு நிலையை கூட எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று அருமையாக அற்புதமான ஒரு இந்த பாசுரத்திலே சொல்லியிருக்கிறார். நாளைய தினம் இருபத்தி ஏழாவது பாசுரத்தையும் அதற்குண்டான சிறு விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். வணக்கம்.